அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அதற்காக தான் அக்கட்சியின் சார்பில் ஆண்ட கட்சிகள், அதாவது அதிமுக, ஆளும் கட்சி அதாவது திமுக, இந்த இரண்டு கட்சிகள் என்ன ஊழல் செய்திருக்கிறார்களோ அவர்களுடைய அந்த மொத்த லிஸ்டையும் தயார் நிலை பணிகள் மும்முரமாக நடந்து வருவதாக ஒரு தகவல். இதை தான் பொதுமக்களிடம் எடுத்துக்கொண்டு விஜய் அவர்கள் பேச போகிறார். அடுத்து யாருடைய ஆட்சி தமிழகத்துல, இதுதான் ஒரு டிபேட்டாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விக்கிரவாண்டி மாநாட்டில் என்ன பேசினாரு? நம்மளுடைய அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக என்று அறிவித்தார். ஆனால் தற்போது அதிமுக பக்கம் திரும்பி இருக்காரு. பேசிதானே ஆகணும், அவங்க மட்டும் உத்தமர்கள் இல்லையே, அவர்களும் ஊழல் செய்திருக்கிறார்கள். பல முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவு இருக்கு. அதையெல்லாம் எடுக்குதானே செய்வார் விஜய் அவர்கள். அதனால அதிமுகவுடைய அந்த ஊழல் என்ன செய்திருக்கிறார்கள், அவர்கள் ஆட்சி காலத்தில் அவர்களுடைய ஊழல் என்ன முறைகேடு நடந்திருக்கிறது, அதை குறித்தும் ஒரு பணி நடந்துகிட்டு வருது. திமுக தற்போது ஆளுங்கட்சியாக இருக்கிறது. பல அமைச்சர்கள் அவர்கள் என்ன ஊழல் செய்திருக்கிறார்கள் என்று அந்த பணியும் மும்முரமாக நடந்து வருகிறது. இதுதான் தமிழ்நாடு முழுவதும் திரு விஜய் அவர்கள் செல்ல போகிறார். சுற்றுப்பயணம் ஒவ்வொரு தொகுதியிலும் அவர் போயிட்டு பேச போகிறார். கண்டிப்பா ஊழலை ஒழிப்பேன் என்றுதான் வருகிறார். அது எப்படி சாத்தியமாகும், தமிழ்நாட்டு மக்கள் எப்படி வாக்களிப்பார்கள் என்பது தெரியவில்லை இது வரைக்கும். ஏன்னா பல பேர் ஊழல் செஞ்சுட்டு சிறைக்கு போயிட்டு வெளியே வருகிறார்கள். அவர்களுக்கும் அவரையும் பொதுமக்கள் ஓட்டளித்து வெற்றியை பெற செய்திருக்கிறார்கள். இது எல்லாமே விஜய்க்கு கை கொடுக்குமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆனால் அவருடைய அரசியல் எப்படி இருக்க போகிறது, அதை எப்படி மக்களிடம் பிரசன்ட் பண்ண போகிறார், இதுதான் ஒரு வைரலா மாறுகிறது. பார்த்தீங்கன்னா இரண்டு கட்சியுமே விமர்சனத்தை வைப்பாரு, குற்றச்சாட்டுவாரு. இதுதான் உண்மையாக இருக்கிறது. அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுமே பலரும் ஊழல் செய்திருக்கிறார்கள், இதுதான் உண்மை. அத மக்களிடம் எப்படி கொண்டு செல்ல போகிறார், அது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவருடைய அந்த சுற்றுப்பயணம் இன்னும் லிஸ்ட் இன்னும் வெளியிடவில்லை, அதிகாரப்பூர்வமாக இன்னும் வெளியிடவில்லை. இன்னும் ஒரு வாரத்தில் 2 வாரத்தில் வெளியாகும் என்று ஒரு தகவல். தமிழக வெற்றி கழகத்தின் நோக்கம் அடுத்த தமிழ்நாட்டை எப்படி ஆட்சி அமைப்பது, தமிழக வெற்றி கழகத்தின் நோக்கம் அடுத்த ஆட்சியை எப்படி பிடிப்பது, அதுதான் முதன்மையான நோக்கமாக இருக்கிறது. அவர் பொதுமக்களிடம் எப்படி கொண்டு செல்ல போகிறார் அவருடைய பிரச்சாரத்தை நாம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.